ஆன்மீக அன்பர்களுக்கு காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாவசு தமிழ் வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி, விருச்சிக மாதம், சரத் ருது, தட்சிணாயனத்தில் இன்று ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. இன்று சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராகாலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினேழு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று அதிகாலை மூன்று பத்தொன்பது வரை பிரதமை, பின்பு துதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் பன்னெண்டு மூன்று வரை மிருகசீரிடம், பின்பு திருவாதிரை. இன்றைய அமிர்த யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மூன்று பத்தொன்பது வரை கௌளவம், பின்பு பிற்பகல் இரண்டு பதினேழு வரை தைத்துலம், பின்பு கரசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் ஒரு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று பிற்பகல் பன்னெண்டு மூன்று வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய கிரகங்கள்லாம் எங்கிருந்து பார்த்தீங்கன்னா, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது பகவான், விருச்சிகத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், தனுசில் செவ்வாய் பகவான், கும்பத்தில் ராகு பகவான், சனி பகவான். இது இன்னைய கிரகங்களுடைய நிலை. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா, மேஷ ராசி என்பதற்கு செய்யக்கூடிய செயல்கள், நினைக்கின்ற எண்ணங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஒரு மேல்நோக்கி எண்ணமாகவும் ஒரு நன்மை பயக்கூடிய எண்ணமாகவும் இருக்கிறதால உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நன்மையை பயக்கக்கூடிய ஒரு விஷயமா கண்டிப்பாக நடக்க போகுது உங்களுக்கு. ரிஷபராசி என்பது பார்த்தீங்கன்னா, எந்த விஷயமும் கொஞ்சம் முன்கோபப்படாமல் கொஞ்சம் யோசித்து நீங்கள் முடிக்க முடிவெடுக்கின்ற போது அந்த முடிவில் ஒரு வெற்றியும் ஒரு புரிதலும் ஏற்படும். ஆனால் அந்த சாந்தமான சில நிகழ்வுகளை நீங்கள் இன்று சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகிறது உங்களுக்கு. மிதுனராசி அன்பர்களுக்கு எந்த விஷயமா இருந்தால், கல்வி சார்ந்த, தொழில் சார்ந்த ஒரு எந்த விஷயமா இருந்தால் ஒரு ஆர்வத்தோடும் ஈடுபாடோடும் நீங்கள் முகக்கொள்ளக்கூடிய நபர் இருந்தாலும் உங்களுக்கு எந்த விஷயத்திலும் ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றிக்கு காரணம் உங்களுடைய ஆர்வம் தான் உங்களுக்கு. கடகராசி என்று பார்த்தோன்னு வச்சுங்களேன், பேச்சால் செயலால் மற்றவங்களுடைய பாசத்தால் நண்பர்கள் மத்தியிலே உறவினர் மத்தியில் செய்கிற செய்கையால் உங்களுக்கு ஒரு மனதுக்கு ஒரு சுகத்தையும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. சிம்மராசின்னு பார்த்தீங்கன்னா செய்கின்ற செயலில் ஒரு திட்டம், ஒரு திட்டத்தோடு ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நீங்கள் செய்கின்ற போது அந்த செயல் வந்து உங்களுக்கு மற்றும் உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு, நண்பர்களுக்கு, உடன் செய்யும் பணியாளர்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயமா இருக்கின்ற காரணத்தால் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு செயலும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றிக்கு உங்களுடைய நண்பர்கள் உறவினருடைய உதவி ரொம்ப அதிகமாக கிடைக்கும் உங்களுக்கு. கன்னிராசின்னு பார்த்தீங்கன்னா மேன்மையான ஒரு எண்ணம், மேன்மையான ஒரு செயல் இருக்கின்ற பொழுது உங்களுக்கு எந்த விதமான தீங்கு வந்தாலும் தானாக நீங்கிடும். அந்தளவுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள், நல்ல செயலோடு நீங்கள் செய்கின்ற போது உங்களுடைய வளர்ச்சியும் சரி, புகழும் சரி, உங்களுடைய கல்வி சார்ந்த தொழில் சார்ந்த அனைத்து விஷயமும் ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு. துலாராசி பார்த்தீங்கன்னா அச்சம் என்பது மடமைன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அச்சப்பட வேண்டிய விஷயத்துக்கு கொஞ்சம் அச்சப்படணும். மற்றபடி எல்லா விஷயத்துக்கும் அச்சப்பட உங்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக தரப்படும். அதனால் எந்த விஷயத்துக்கு எங்கே வந்து நம்ம பேசணும், எங்கே விட்டு கொடுக்கணும், எங்கே வந்து நம்ம கொஞ்சம் பயப்படணுமோ அதுக்கு ஏற்ற தகுந்த மாதிரி அந்த செயலில் நீங்கள் இருந்தாலே அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். விருச்சிக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் செய்த செயல்களால் உழைப்பால் கொஞ்சம் மனதுக்கு உள்ள கொஞ்சம் ஒரு ஓய்வு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைகிறது உங்களுக்கு. தனுசாசனம் பார்த்து வச்சுங்களேன், எங்கே என்ன பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும்னு நம்ம யோசித்து பார்க்காம சில விஷயங்களை பேசுகின்ற பொழுது அந்த பேச்சால் பின்னாலே நாமல் வருத்தப்படக்கூடிய ஒரு காலகட்டம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் பேசுகின்ற பேச்சில் கவனம் பாருங்கள். பேச்சுக்கு சொல்லுகின்ற சொல்லுக்கு என்றைக்கும் உயிர் இருக்கும். அதனால் பேசுகின்ற வார்த்தை கவனம் பேசுங்க. பேசிட்டு வெளியே வருத்தப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அமைதியே உங்களுக்கு கொஞ்சம் சிறந்த அமைதி உங்களுக்கு. மகராசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாரோடையும் ரொம்ப நட்பாகவும் பாசமாகவும் பழகக்கூடிய நபராக இருக்கிறதால உங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் அதிகம், நண்பர்கள் அதிகம் இருக்கிறதாலே உங்களுடைய பல செயல்களில் உங்களுடைய நண்பர்களுக்கு சப்போர்ட்டாக போகிறாங்க. எல்லா விஷயம் உங்களுக்கு இந்த நட்பால் நீங்கள் அடையக்கூடிய உயர்வும் முன்னேற்றமும் ரொம்ப ரொம்ப அதிகம். கும்பராசின்னு பார்த்தா வச்சுங்களேன், எல்லா விஷயம் உங்களுடைய செயல்பாடு மற்றும் ஒரு முன்னேற்பாடோடு செய்கிறதால பார்த்திங்கன்னா பொதுவான விஷயங்களை வந்து நீங்கள் எல்லாருக்கும் செய்யணும், எல்லாம் கலந்துக்கணும் அப்படிங்கிற கொஞ்சம் கௌரவமாக இருக்கணும் நீங்கள் நினைக்கின்ற காரணத்தில் உங்களுக்கு கொஞ்சம் மக்கள் மத்தியில் கொஞ்சம் பாராட்டுகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த கோயில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்றும் முன்னின்று செய்கிறதுல பொது விஷயங்களை முன்னு செய்தால் உங்களுக்கு மக்கள் மத்தியில் நண்பர்கள் மத்தியில் ஒரு பாராட்டை நீங்கள் பெறக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் கொஞ்சம் எடுத்து எடுத்து பேசாமல் விவா விதண்டா வாதம் பேசாமல் விவாதம் பண்ணால் கொஞ்சம் அமைதியாக இருக்கின்ற போது அந்த அமைதியை உங்களுக்கு நிறைய விஷயங்களை சாதனையாகவும் சாதித்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவன் வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.